கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த ஜூன் மாதம் மங்கள வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை நேரடியாக உங்கள் வீடுகளிலே சந்திக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. 5 மாதங்கள் கர்த்தர் நம்மை கண்ணின் மணி போல காத்தார். ஆண்டவருக்கு நன்றி. நம்ம போன வந்த வழிகளிலெல்லாம் தேவனாகிய கர்த்தர் கூட இருந்தார். அதற்காக உமக்கு நன்றி. இந்த வருஷத்தை நம்மோடு உற்சாகமாய் தொடங்கினவர்கள் நிறைய பேர் இன்றைக்கு நம்ம கூட இல்லை. அவர்களை பார்க்கலும் நாம் பரிசுத்தவான்களோ மேன்மையானவர்களோ கிடையாது. மாறாக ஆண்டவருடைய சுத்த கிருபையினால இந்த 6வது மாதத்திற்குள்ளே நம்ம அடியெடுத்து வைத்திருக்கிறோம். இந்த 1ஆம் தேதி காலையிலே எழுந்து உட்கார்ந்துட்டு நிறைய பிள்ளைகள், நான் கேட்டது எதுவுமே எனக்கு கிடைக்கலையே, நான் கேட்டது எதுவுமே எனக்கு நடக்கலையே, ஆண்டவருடைய ஜெபத்தை கேட்கிறாரா இல்லையா என்றெல்லாம் யோசித்து கொண்டு அமர்ந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு இன்றைக்கு ஆண்டவர் அழகான ஒரு மங்கள வார்த்தையோடு சந்திக்கிறார். ஏன் நீங்கள் கேட்டதெல்லாம் இன்னும் கிடைக்கல, ஆண்டவர் கொடுக்கல அப்படின்ற ஒரு காரணத்தை நீங்கள் தெரிந்து அதில் சில மாற்றங்களை கொண்டு வந்தால் கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு நீங்கள் நீண்ட நாள் காத்திருந்து ஏங்கின காரியங்கள் கிடைக்கும் என்று நான் கர்த்தருக்குள்ளே விசுவாசிக்கிறேன். சரி, இந்த நாள் நமக்கு ஆண்டவர் கொடுக்கிற இந்த புதிய மாதத்தின் மங்கள வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 7வது வசனம் இப்படியாய் சொல்கிறது. நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். அப்போ நம்ம கேட்கறதெல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கணும்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்றதுக்கு ஒரு அழகான நிபந்தனையோடு இந்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் நமக்கு தருகிறார். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால். அப்போ நம்ம ஆண்டவருக்குள்ளால நிலைச்சு நிற்கிற ஒரு கிருபையை இன்னைக்கு ஆண்டவரிடத்துல கேட்க போறோம். ஆண்டவருடைய வசனங்கள் நம்முடைய வாழ்க்கையில நிலைச்சிருக்கணும். எதுக்கு அந்த வசனங்கள் நம்முடைய வாழ்க்கையில நிலைச்சிருக்கணும்னா, அந்த வசனங்களின்படி வாழ்கிற ஒரு வாழ்க்கைக்கு நம்மை நம்ம அர்ப்பணிக்கணும். 5 மாதங்கள் இந்த வருஷத்துல ஏனோ தானோன்னு நீங்கள் செலவழிச்சிருக்கலாம், மனம் போன போக்கில் வாழ்ந்திருக்கலாம், உங்களுக்கு ஆண்டவருக்கு சம்பந்தம் இல்லாத சூழ்நிலையில வாழ்ந்திருக்கலாம், உலகத்தின் அசுத்தங்களை நோக்கி ஓடி இருக்கலாம், உலகத்தில் உள்ள தேவையில்லாத பழக்க வழக்கங்களிலே நீங்கள் விழுந்திருக்கலாம். எல்லாத்துலேயும் விழுந்துட்டு சாக்கடையில் கிடக்கிற மாதிரி கிடந்துட்டு ஆண்டவர் எனக்கு எதுவுமே கொடுக்கலையே, நான் கேட்ட எதுவுமே கிடைக்கலையே அப்படின்னு நீங்கள் உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா, இன்னைக்கு கேட்டதை கொடுக்கிற தெய்வம் உங்களுக்கு கொடுக்க சித்தமாயிருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, அவர் கொடுக்க நாம் பெற்றுக்கொள்கிறோம். அவர் தன்னுடைய கரத்தை திறக்க நாம் நன்மையினால திருப்தி அடைவோமாம். ஸோ இந்த மாதம் நீங்கள் நன்மையினால திருப்தி அடையத்தக்கதாக தாராளமாய் கர்த்தர் கொடுக்கும்படி இந்த 1ஆம் தேதி நம்ம ஒரு தீர்மானம் எடுக்கணும். ஆண்டவரே, நான் உம்மில் நிலைத்திருப்பேன், உம்முடைய வசனங்கள் எனக்குள்ளே நிலைத்து நிற்கும்படிக்கு என்னை நான் ஒப்பு கொடுக்கிறேன் என்று யாரெல்லாம் இன்றைக்கு தேவ சமூகத்திலே ஒப்பு கொடுக்கிறீர்களோ, கட்டாயம் இன்றிலிருந்து நீங்கள் நல்ல அறுவடையை எடுக்க போகிறீர்கள். உங்கள் வியாபாரத்தில் நல்ல அறுவடை, ஊழியத்தில் நல்ல ஆத்தும அறுவடை, வேலை செய்கிற இடத்துல நல்ல உயர்வுகள், மேன்மைகள், புது புது வாசல்கள் எல்லாத்தையும் ஆண்டவர் திறப்பார். இந்த புதிய மாசத்துல எனக்கு இன்னும் வேலையே கிடைக்கலன்னு சொல்லுகிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் பெரிதும் அனுகூலமுமான புதிய பெரிய ஒரு வாசலை கர்த்தர் திறப்பார். இன்னைக்கு நம்மளை நம்ம ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஏன் எனக்கு கிடைக்கல, ஏன் எனக்கு நடக்கலை அப்படின்னு பார்த்தா இந்த வசனம் தெளிவாக சொல்லுகிறது, நீங்கள் கர்த்தருக்குள்ளால நிலைச்சு நிற்கலை. ஞாயிற்றுக்கிழமை போறீங்க சர்ச்சுக்கு, அன்னைக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணுறீங்க, அன்னைக்கு ஒரு நாள் ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்துட்டு திங்கக்கிழமை சாக்கடைக்குள்ளால் விழுந்த மாதிரி திருப்பியும் பழையது போல தீமை செய்கிறதிலே நாம் குறியாயிருக்கிறோம். நம்முடைய சரீரத்தை தீட்டுப்படுத்துகிறதிலே நாம் குறியாயிருக்கிறோம். ஆண்டவர் அருவருக்கிற காரியங்களை செய்கிறதிலே நாம் குறியாயிருக்கிறோம். அடுத்தவர்களை ஆசீர்வதிப்பதற்கு பதிலாக சபிக்கிறதிலே நாம் குறியாயிருக்கிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை நான் எப்பவும் சொல்லுவேன், உனக்கு எல்லாரும் நல்லது செய்யணும்னு நீ நினைக்கிற, அப்படி இருக்கும்போது நீ ஏன் அடுத்தவங்களுக்கு கெடுதல் செய்கிற? ஒரு நாளும் நம்முடைய எண்ணத்துல கூட அடுத்தவங்களுக்கு கெடுதல் செய்கிற எண்ணம் கூட நமக்கு இருக்கக்கூடாது. எண்ணமும் இருக்கக்கூடாது, யோசனை இருக்கக்கூடாது, அந்த மைண்ட் செட்டே இருக்கக்கூடாது. எல்லாரும் நல்லா இருக்கணுன்ற ஒரு நல்ல மனசை இந்த 1ஆம் தேதி நீங்கள் ஃபிட் பண்ணிடுங்க உங்கள் மனசில். அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய மனசை நீங்கள் கொண்டு போனீங்கன்னா கட்டாயம் நீங்கள் கேட்டுக்கொள்ளுகிறது எதுவோ அதை கர்த்தர் கொடுப்பார். ஏதோ ரொம்ப நாளாக கேட்டு இன்னும் கிடைக்கல, இன்னொரு வேலை எனக்கு உங்களுக்கு கிடைக்கலையா, நல்ல ஒரு லைஃப் பார்ட்னர் வேணும்னு கேட்டுட்டு இருக்கீங்களா, அது கிடைக்காம இருக்கா? இன்னைக்கு கர்த்தர் நீங்கள் அந்த வார்த்தையின்படி நீங்கள் ஆண்டவருக்குள்ளே நிலைச்சி நின்றுட்டு ஆண்டவருடைய வசனங்கள் உங்களுக்குள்ளே நிலைச்சி நின்று கனி கொடுக்கிற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து பாருங்க. கட்டாயம் உங்களுடைய ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் கொடுப்பார். ஒரு அழகான வசனம் இருக்கிறது, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு மனம் திரும்பி வந்தால் அவர்களுக்கு சேமத்தை கொடுப்பேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அப்படின்னா ஆண்டவர் கொடுக்கிற சேமத்தை கொடுக்கும்படிக்கு நம்முடைய பொல்லாத வழிகள், அருவருக்கத்தக்க வாழ்க்கை எல்லாவற்றையும் மாற்றி ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து நின்னீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு சேமம் கிடைக்கும். நீங்கள் கேட்ட காரியத்தில் அற்புதம் நடக்கும். சிலர் யோசித்துட்டு இருக்கிறீங்க, ஆண்டவரே கல்யாணம் ஆகி எனக்கு 10 வருஷம் ஆச்சு, 15 வருஷம் ஆச்சு, 18 வருஷம் ஆச்சு, 20 வருஷம் ஆச்சு, இன்னொரு குழந்தை பாக்கியம் இல்லையாப்பா, எவ்வளோ நாளாக நான் கேட்குறேன்ப்பா என்றெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவரிடத்தில் உங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, நான் உண்மையில் நிலைத்து நிற்க நான் ஆசைப்படுகிறேன். உம்முடைய வார்த்தைகள் எனக்குள்ளே நிலைத்து நின்று கனி கொடுக்க என்னை ஒப்பு கொடுக்கிறேன். ஒரு புதிய மாதத்தில் ஒரு புதிய வாழ்க்கை வாழ்வேன் ஆண்டவரே என்று ஒப்பு கொடுங்க. புதிய புதிய நன்மைகளும் கிருபைகளும் உங்களை பின்தொடர்ந்து வரும். ஒரு வீடு நீங்கள் சொந்தமாக கேட்டிருக்கலாம், இன்னும் கிடைக்கல, கர்த்தர் கட்டாயம் தருவார்.
ஒருவேளை ஒரு வெளி தேசத்துக்கு போகிறதற்காக ஒரு காரியத்தை நீங்கள் முயற்சி செய்திருக்கலாம். அதற்காக ஆண்டவரிடத்தில் கேட்டிருக்கலாம். ஆண்டவர் இந்த நாட்களிலே அதற்கான வழிகளை கர்த்தர் திறந்து கொடுப்பார். என் பிள்ளை இன்னும் ரட்சிக்கப்படலை, பிள்ளை மனம் போன போக்கில் வாழ்கிறான், என் மக என் கண்ட்ரோல்லே இல்லை, இதுக்கெல்லாம் எனக்கு ஒரு விடியகாலம் வேணும்னு நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்கல்ல, இந்த புதிய மாதத்தில் கட்டாயம் நீங்கள் கேட்ட அந்த காரியத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு, உங்கள் பிள்ளைகளை மனம் திரும்ப பண்ணும்படி, ஆண்டவருக்கு பிரியமாய் வாழும்படிக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் உங்களுடைய முழு குடும்பத்தையும் ஆண்டவருடைய அன்பான பாதப்படியிலே ஒப்புக்கொடுங்க. நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கும்போது உங்கள் மனசில் ஆண்டவரே என் டோட்டல் ஃபேமிலி, பிள்ளைங்க ஒருவேளை வேறு வேறு ஊரில் படிச்சுட்டு இருக்கலாம், ஹஸ்பண்ட் வெளியூரில் வேலை செய்துட்டு இருக்கலாம், எங்கே இருந்தாலும் சரி, உங்கள் மனசில் எல்லாரையும் கூட்டி சேர்த்து ஆண்டவருடைய பாதப்படியில் இந்த 1ஆம் தேதி அதுமா நிறுத்துங்க. இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் உங்களுக்கு நன்மையானதை தருவார். ஜெபிக்கலாமா? அன்பான ஆண்டவரே, உமக்கு நன்றி. நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்து நின்றால் நீங்கள் கேட்டுக்கொள்ளுவது எதுவோ அது உங்களுக்கு கிடைக்கும் என்று சொன்னீரே. ஆண்டவரே, என் பிள்ளைகளுடைய ஜெபங்களுக்கு ஆண்டவர் பதில் கொடுக்கிறதற்கான ஒரு நல்ல ஆலோசனையை என் பிள்ளைகளுக்கு இந்த 1ஆம் தேதி நீர் கொடுத்தீர், உமக்கு நன்றி. ஆண்டவருக்குள்ள நிலை நிற்காத பிள்ளைகள், வசனத்தில் நிலை நிற்காத பிள்ளைகள், இன்றைக்கு நிலை நிற்கிறேன் ஆண்டவரேன்னு ஒப்பு கொடுத்திருக்கிறவர்களுக்கு இன்றைக்கு உம்முடைய கரம் அனுகூலமாக இறங்கி வரட்டும். என் பிள்ளைகளுடைய தேவைகளையெல்லாம் சந்தியும். நிறைய பிரச்சனையில சிக்கிட்டு இருக்கிறாங்கப்பா. அதுவும் புதிய மாதம் என் பிள்ளைகள் அவங்க பிள்ளைகளுக்காக ஃபீஸ் கட்டுகிற, ஸ்கூலுக்கு காலேஜுக்கு வழி திறக்கிற, அதுக்கெல்லாம் பணம் செலுத்துகிற ஒரு முக்கியமான காலகட்டத்தில் இருக்கான். ஆண்டவரே, என் பிள்ளைகளுக்கு நீர் கொடுத்தால்தான் கிடைக்கும், நீர் கொடுத்தால்தான் என் பிள்ளைகள் பெற்றுக்கொள்வார்கள். ஆசையாக இருக்கிறாங்க, பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டணுமே ஆண்டவரே, பிள்ளைக்கு கல்யாணம் வச்சிருக்கிறேனே, நிறைய காரியங்களை குறித்து என் பிள்ளைங்க யோசிச்சுட்டே இருக்காங்கப்பா. நல்ல தேவன், பரலோகத்தின் பொக்கிஷசாலையை திறக்கிற ஆண்டவர், இவர்கள் ஒவ்வொருவருக்காக பொக்கிஷசாலையை திறப்பீராக. இவர்கள் பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்ட, பிள்ளைகளுடைய திருமண காரியங்களை நிறைவேற்ற, எல்லாவற்றுக்கும் தேவையான செல்வங்களை பரலோகத்திலிருந்து நீர் கொடுத்து என் பிள்ளைகளை நீர் கனம் பண்ணும். என் பிள்ளைகளுடைய அக்கிரமங்கள் ஏதாவது இருந்தால் ஆண்டவர் மன்னியும். பரிசுத்த ஒரு இருதயத்தோடு இந்த மாதம் முழுவதும் என் பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கையை நடத்த கர்த்தர் என் பிள்ளைகளுக்குள்ளே வந்து தங்குவீராக. முழு குடும்பத்தையும் உம்முடைய ஆளுகைக்கு ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற, இந்த மங்கள வார்த்தை நிகழ்ச்சியை கேட்கிற ஒவ்வொருவருடைய குடும்பத்திலும் மங்களகரமான காரியங்கள் நடப்பதாக நான் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியத்தை செய்திருக்கிறார், இதன் நிமித்தம் இவர்கள் மகிழ்ந்திருக்கிறார்கள் என்று புறஜாதிகளுக்குள்ளெல்லாம் பேசிக்கொண்டார்கள் என்ற வார்த்தையின்படி ஆண்டவர் அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். சரீரத்தில் இருக்க எல்லா வியாதி கட்டுகளையும் மாற்றி போடும். தெய்வீக சுகம் இந்த 1ஆம் தேதியே என் பிள்ளைகளுக்கு கிடைக்கட்டும். எல்லா தேவையில்லாத செலவுகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் தடுத்து நிறுத்தி ஒரு அற்புதத்தை செய்வீராக. இவர்கள் கேட்டுக்கொண்ட அத்தனை காரியங்களிலும் இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும். இது ஒரு அற்புதத்தின் மாதமாக, அதிசயத்தின் மாதமாக, நீண்ட நாள் ஆண்டவரிடத்தில் கேட்டு கிடைக்காததை பெற்றுக்கொண்ட ஒரு மாதமாக என் பிள்ளைகளுக்கு அமைவதாக மனதார பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். அற்புதங்கள் நடக்கட்டும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.